Welcome to Aakash Look channel. நம்ம டி நகரில் தான் இன்றைக்கி ஷாப்பிங் வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம ரூபா ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க டி நகர் ரங்கநாத் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே. ஸோ இங்கே என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. ஹண்ட்ரட் ருபீஸில் லெகின்ஸு, பலோசா செட்ஸு, பேண்ட்டு செட்டே டூ செட்டே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு, அது மாதிரி நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
ஆமாம், ஆஃபர் போட்டிருக்காங்கன்றல, இது எப்படி இந்த மாதிரி ஆஃபர்லாம் கொடுக்க முடியுது இவங்களால?
ம்
இவ்வளோ கம்மியில் எப்படி கொடுக்க முடியுது?
தெரியலையே, இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்களான்னு தெரியலையே.
டூ ஃபிஃப்டிக்கெலாம் ஒரு செட்டே இருக்குது.
ஆமாம், பேண்ட்டோடு இருக்குது.
பேண்ட்டோட டூ ஃபிஃப்டிக்கு எப்படி வரும்?
ம்
அதாவது டூ ஃபிஃப்டிக்கு நம்ம வெளியில் வந்து ஸ்டிச்சிங்க்கு கொடுக்கணுன்னாவே மினிமமே த்ரீ ஃபிஃப்டிலாம் வருது இல்லையா?
ம் ம்
டூ ஃபிஃப்டிக்கு கிளாத்து வித் ஸ்டிச்சிங் எல்லாமே சேர்த்த மாதிரி எப்படி வருதுன்னு எனக்கு புரியல.
ம் ம்
ஏன்னா இது வந்து ஹோல்சேல்னு சொல்லிகிட்டே போட்டிருக்காங்க. இந்த ஷாப் வந்து ஆப்போசிட் கிராஸ் ஆப்போசிட்லேயும் உங்களோடது ஒன்று இருக்குது.
ஆமாம். ம் ம்
இங்கே வந்து நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ தீபாவளியிலேருந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க இங்கே.
ம்
ஸோ இந்த ஷாப் வந்து ரூபாய், இதோட நேமு ரங்கநாதன்.
இந்த ஷாப் வந்து உங்களுக்கு நல்ல பெருசாக இருக்குது. உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஈஸியாக இருக்கும். ஸ்டெப்பே வந்து நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க.
ஸ்டெப்ஸ்லேயே எல்லாம் ரேட்டு போட்டிருக்காங்க பாரு. Four tops five hundred, three tops five hundred, அந்த மாதிரி ஒன்று ஒன்றா இருக்குது.
ஸ்டெப்ஸ்லேயே நிறைய rate போட்டிருக்காங்க. ம் ம்
ஸோ இதுலேயே வந்து இதெல்லாம் ரேட்டு எல்லா ஸ்டெப்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க.
இல்லை, ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் இருக்குது. இப்போதைக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் மட்டும் தான் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. இன்னும் செகண்ட் ஃப்ளோர் போடல. நிறைய பெருசாக இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அது தனியாக நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க. இது டூ பீசஸ் வந்து five hundred rupees full set. அதான் நீங்கள் பொறுமையாக நின்று நல்லா செலக்ட் பண்ணால் நிறைய கலர்ஸ் இருக்குது.
பிளாசோன்னு சொல்லிட்டு பேர் இது. டூ செட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு. ஆ இதுதான் இந்த மாதிரி செட்டு செட்டு கம்ப்ளீட்டாக.
பேண்ட்டோட செட்டாக வருது.
ம்
ஓகேவா? Five hundred rupees two pieces, two ரெண்டு செட்டு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த கிளாத்து அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அவ்வளோதான். அதே மாதிரி டார்க் கலர்ஸும் இருக்குது, லைட் கலர்ஸும் இருக்குது. நம்ம வெயிட் பண்ணால் டார்க் கலர்ஸும் நல்லாவே நிறைய கிடைக்குது நம்ம தேடி பார்த்தா. ஏன்னா ஒரு ஆங்கரோட முடியல. நார்மலாக வந்து த்ரீ ஃபோர் ஆங்கர்ஸ் கிட்ட போட்டிருக்காங்க. நிறைய ரேக் ரேக்காக போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி நல்லா பொறுமையாக தேடினா நிறைய ட்ரெஸ்ஸஸ்ஸு கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
இது எனக்கு தெரிஞ்சு வந்து ரெகுலர் யூசேஜ் அந்த மாதிரி இதுக்கெலாம் போட்டுக்கலாம்.
ஆஃபீஸ் யூசேஜ், காலேஜ் யூசேஜில் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு இல்லை த்ரீ மந்த்ஸ் யூஸ் பண்ணிட்டு நம்ம போட்டுட்டு போயிடுவோம். அது மாதிரி யூஸ் பண்ணலாம் தாராளமாக. இது வந்து two pieces five hundred rupees, four pieces five hundred rupees full only top மட்டும்.
டாப்ஸு டாப்ஸ் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரடு.
ம்
நாலு பீஸு ஃபைவ் ஹண்ட்ரடுனா பரவாயில்லையே, எப்படி இருக்குது?
எவ்வளோ வருது?
One twenty five அதுதான்.
one twenty five வருது. கீழே லெகின்ஸே வந்து hundred rupees, hundred and twenty five rupees அந்த மாதிரி ரேஞ்சிலலாம் இருக்குது லெகின்ஸு. நம்ம அப்படியே வேர் பண்ணிக்கலாம்.
அதாவது இது குவாலிட்டி வந்து பக்காவான மெட்டீரியல் அப்படின்றதுக்கு இல்லை, இந்த ஒர்த்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. மெட்டீரியல் வந்து நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம் ரெகுலர் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அவ்வளோதான் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் யூஸ் பண்ணலாம் தாராளமாக வரும் சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட.
இது வந்து வெளியூரில் இந்த மாதிரிலாம் பார்க்குறவங்களுக்குலாம் இது சொல்லிடுறேன். அட்ரஸ் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது இது. ஸோ இது வந்து ஈஸியாக தெரியும். ரூபாயின்றது அங்கேயே போட்டிருப்பாங்க, ஃபேக்ட்ரி அவுட்லெட்டுன்னு சொல்லிட்டு. ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் இருக்குது. இது பாருங்கள், த்ரீ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் இது. அதாவது அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரியும் தனித்தனியாக ரேட்டு வச்சுருப்பாங்க இதில்.
Two pieces, three pieces, four pieces அது மாதிரி இருக்குது. வெறும் டாப் மட்டும்.
பாருங்களேன், இதே ஸ்ட்ரீட்லேயே ரெண்டு ஷாப்பு இதே நேம்லேயே இருக்குது. ரூபாயின்றது முன்னாடி வந்து அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, இப்போ வந்து கொஞ்ச நாளாக இங்கேயும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நல்லா தான் இருக்குது. நிறைய கூட்டம் வருது. இப்போது பொங்கல் முடிச்சுட்டு பார்த்தா கூட இந்த டைமில் கூட்டம்.
பார்த்தாலும் நிறைய கூட்டம் வருது. ஷாப் நல்லா பெருசாக அகலமாக பண்ணிட்டாங்க. அதனால ஈஸியாக இருக்குது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. Three X L, four X L, five எக்ஸ்எல்லாம் இருக்குது. Three pieces five hundred rupees.
Long umbrella three piece வந்து நைன் நைன்ட்டி நைன் இருக்குது.
Three pieces. ஆமாம், அம்பர்லானா ஒன் டாப்பே வந்து செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வரும். இது த்ரீ பீசஸ் வந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்.
பாரு, இதெல்லாம் குவாலிட்டி நல்லாவே இருக்குது. லாங் அம்பர்லா எப்படி இதெல்லாம் கிடைக்குது அவ்வளோ கம்மி ரேட்லன்னு எனக்கு புரியல.
ம்
அதனால் கூட்டமாக இருக்குது பாருங்கள். எனி டைம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாகவே இருக்கும் இங்கே. ஏன்னா ரெகுலர் யூசேஜ் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம் இல்லை?
ம் ஆமாம், நிறைய கலர்ஸும் இருக்கும்.
ஆ
லைட் கலரும் இருக்குது, நல்லா டார்க் கலர்ஸும் இருக்குது.
எல்லா ஐட்டம்ஸும் இருக்குல்ல இதில்?
ம் ஆமாம், எல்லாமே இருக்குது.
நைட்டி, இன்னர் வேறு, அது இது எல்லாமே.
Three pieces leggings five hundred rupees இருக்குது. சிங்கிள் பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுருக்காங்க. நிறைய லெகின்ஸ்லேயே நிறைய இருக்குது. எல்லாமே இருக்குது இந்த ஷாப்பில். பட்ஜெட் வைஸாக வேணும், வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஏன்னா கலர் கலராக எடுத்துக்கலாம்ல. இப்போ ஒரு அஞ்சு செட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஆறு அஞ்சு ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம்ல அதை. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது, இது நல்லா இருக்குது.
ம்
ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நிறைய பேரும் வராங்க இங்கே. ஸோ அதனால் வந்து இது எல்லாருக்கும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இப்போ தான் இல்லை, பொங்கலுக்கு தான் ஆஃபர்னு இல்லை, எப்பயுமே ஃப்ளாட்டாகவே இதே ரேட்டில் தான் போட்டிருக்காங்க.
ம்
அங்கே போனீங்கன்னாவே தெரியும், இது பெருசாக வந்து போர்ட்லேயே போட்டிருப்பாங்க. ஃபிஃப்டிலேருந்து வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுன்னு ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ஆமாம், இப்போ காட்டினது எல்லாமே அம்பர்லா. இப்போ வந்து வெஸ்டர்ன் வேர் வந்திருக்கும்.
Long western ஒரு பீஸ்னால் ஃபோர் ஹண்ட்ரடு.
Long western. ம் ஷர்ட் காலர் மாதிரி வந்து வருது. வெஸ்டர்ன் வேர் டாப்ஸும் நிறைய இருக்குது. வெஸ்டர்ன் வேர்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இங்கே வந்து பட்ஜெட்டாகவே கிடைக்கிது உங்களுக்கு வெஸ்டர்ன் வேறு.
இது எலாஸ்டிக் மாடல் இது.
ம்
அந்த மாதிரி இருக்கும் அந்த மாடலு. வெஸ்டர்ன் வேரில் இந்த லாங், அது லாங் வெஸ்டர்ன் வேர்.
ஆமாம், long western wear, short western வேரும் நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸு.
இப்போ இதில் நீ எவ்வளோ எடுக்க போகிற? இதில் எப்படியும் ஒரு பத்து செட்டு எடுக்க மாட்டே?
ஆமாம், எடுப்பேன்.
அந்த பாரு, ஃபோர் நைன்ட்டி நைனுக்கு ஃபுல் செட்டே இருக்குது பாருங்கள்.
ஃபுல் செட் இருக்குது.
டாப்பு, பாட்டமு, துப்பட்டா, துப்பட்டாவோட சேர்த்து.
அதுவும் வந்து டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. எல்லாமே இருக்குது. ஆமாம், துப்பட்டாவோட சேர்த்து.
ஆ அது எத்தனை? ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. டார்க் கலெக்ஷன்ஸு நிறையவே இருக்குது, லைட்டும் இருக்குது.
அதை தவிர பலாசோ பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு, இந்த மாதிரி நைட்டிஸ், ரெண்டு நைட்டிஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே இருக்குது. Short top western wear two pieces five hundred rupees.
Two piece five hundred பாருங்க, எவ்வளோ கம்மி பார்த்தியா அது?
இப்போ டூ ஃபிஃப்டி தான் வருது ஒரு ஷார்ட் டாப். ஜீன்ஸ்க்கு போடுறது, பலாசோக்கு போடலாம், நம்ம நல்லாயிருக்கும்.
நான் என்ன சொல்கிறேன், இந்த கடையில் பேசி ஓனர்கிட்ட பேசிட்டு தாம்பரம் இந்த ஏரியாவில் வந்து ஃப்ரான்ச்சைசி கொடுங்க, நான் எடுத்து நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமே.
ம் ரூபா எடுத்து நடத்த போறியா?
ஆமாம், ஃப்ரான்ச்சைஸியாக எடுத்துக்கலாம்ல இங்கே தாம்பரத்தில்.
ம்
ஏன்னா பெஸ்ட்டு ப்ரைஸில் கிடைக்குதுல்ல. இப்போ டி நகருக்கு தான் போய் இதை வாங்க வேண்டியது இருக்குது இவ்வளோ கம்மினா.
ம்
இப்போ தாம்பரத்தில் ஒரு பிரான்ச்சை போட்டோம்னா
டிஷர்ட் வந்து four pieces five hundred rupees.
T shirt four piece லேடிஸ்க்கு தான் அது.
ஆமாம் ஆமாம், எல்லாமே லேடிஸ்க்கு தான்.
ம் ஓ, இது ஃபுல்லாகவே வந்து லேடிஸ்க்கு தான், ஜென்ஸுக்கு இல்லை இல்லை இங்கே?
ம் ஜென்ஸுக்கு இல்லை இங்கே.
ம், ஒன்லி லேடிஸ்.
ஆமாம், இதெல்லாம் வந்து ஃபோர் பீசஸே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஒரு டிஷர்ட்டே வந்து நம்ம வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மேலே தான் வாங்குவோம்.
ம், என்னென்ன எல்லா கலர்ஸும் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு என்னென்ன மாடல்ஸ் வேணுமோ.
நீங்கள் பட்ஜெட் கம்மியாக இருக்கனால கலர்ஸ் இல்லைன்னு நினச்சிடாதீங்க, கலர்ஸ் நிறைய இருக்குது.
ம்
குவாலிட்டி வந்து அந்த ரேட்டுக்கு ஏற்ற அளவுக்கு இருக்குது நார்மலாக.
ம் இது எல்லாமே வந்து ஃபுல்லாக கலெக்ஷன்ஸு உள்ளே எப்படி எப்படி இருக்குன்றதை பாருங்கள். டிஷர்ட்டுன்னா four piece five hundred, அதுதான் இப்போ பார்த்தது தான் இது.
Four pieces five hundred rupees. ம் அதுலேயே வந்து மூணு நாலு ரேக் வச்சுருக்காங்க.
இப்போது டி நகர்னு போ போயிட்டாவே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி இதுவும் ஒரு வெரைட்டியில் இருக்குது. ஆனால் வந்து இவ்வளோ கம்மியாக வந்து வேறு எந்த ஷாப்லேயும் கொடுக்கலாங்க டி நகரில் பார்த்தா. இல்லை இல்லை ஆ
கிடையாது. ஃபோர் பீசஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் டிஷர்ட்னா இப்போ ஒன் ஃபிஃப்டி பீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் தான் வருது.
ஆ ஷார்ட் வெஸ்டர்ன் வந்து டூ பீஸு ஃபைவ் ஹண்ட்ரட் அது.
செம்ம கம்மியாக இருக்குல்ல. ம் இதெல்லாம் two pieces five hundred.
ஆ அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸு ரெண்டு எத்தனை இது ஒரு பீஸு five hundred.
Two five hundred rupees.
Jump suit அது, ஜம்ப் suit இது.
ஆமாம், இது junk suit
இது three T-shirt அது.
five hundred rupees. Three three ம் த்ரீ டிஷர்ட்.
பேண்ட்டு ஜீன் பேண்ட்டெல்லாம் வந்து வெரைட்டிலாம் ஹண்ட்ரட் ருபீஸு ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரிலாம் கீழே இருக்குது.
ஆமாம், ரஃபாக வீட்டுக்கு போகிறதுக்கு எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்குது.
அந்தளவுக்கு கம்மியாக வந்து இந்த ஷாப்பில் இருக்குங்க.
ஷாப் இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா பெருசாக இருக்குது. அந்த ரூபா மாதிரி இல்லை, இப்போ நல்லா பெருசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ம்
சுற்றி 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 வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம்.
எல்லாத்தோட போர்டும் வந்து அதிலே வச்சுருக்காங்க பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டு ரோ இருக்குனாலும் ரெண்டு ரோலையும் வந்து அதே தான். இப்போது
போர்டு இருக்கறனால நமக்கு ஈஸியாக இருக்குது. நமக்கு எந்த ரேட்டில் வேணும், எந்த மாதிரி மாடல் வேணுன்றதை அங்கேயே அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கனால நம்ம தேட வேண்டியதே இல்லை, ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீ செலக்ட் பண்ணி வச்சதெல்லாம் எங்கே அங்கே வச்சுருக்கியா கீழே?
ஆமாம் ஆமாம், எல்லாமே டாப்ஸாக தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். வெஸ்டர்ன் வேர் கம்மியாக இருக்குது இங்கே, அதனால் வெஸ்டர்ன் வேர் கொஞ்சம் பார்த்துருக்கேன்.
ஆ, கிட்டத்தட்ட ஒரு டூ தௌசண்ட் ருபீஸில் ஒரு பத்து செட்டு அந்த மாதிரி எடுத்துருப்பேன்.
ஆமாம், தாராளமாக வரும். இங்கே லெகின்ஸும் நிறைய கம்மியாக இருக்குது.
ம்,
நான் லெகின்ஸும் எடுத்து வச்சுருக்கேன்.
லெகின்ஸ் வச்சுருக்கேன்.
ஆமாம்
லெகின்ஸ் யாருக்கு? பொண்ணுங்களுக்காக எடுத்திருக்க, உனக்கு கிடையாது இல்லையா?
ஆமாம் ஆமாம், கிடையாது.
ஓகே. ஆனால் இருக்குது, சைஸ் இருக்கா?
ஆஹா, எல்லா விதமும் இருக்குது.
எல்லா விதமும் இருக்குது. இந்த two pieces six hundred. So இந்த மாதிரி தான் இருக்குது எல்லாமே. ஸோ டி நகரில் வந்து வந்தீங்கன்னா, இந்த ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஷாப்பில் வந்து கம்மியான ரேட்டில் கண்டிப்பாக வாங்கிட்டு போகலாம்.
எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்குது பாரு, பார்க்க பார்க்க வந்துகிட்டே இருக்குது. நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. Two pieces five hundred, four pieces five hundred, feeding குர்த்திஸாக இருக்குது.
Feeding feeding kurtis
எல்லா விதமான இப்போ ஃபுட் வேரும் போட்டிருக்காங்க கீழே.
ரெண்டு பீஸு ரெண்டு பீஸே ஐநூறுரூபா தான்.
ஆமாம், ஸோ வந்து இதை நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்,
இதோட இந்த ரூபாயோட ஷாப்பிங் வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் பக்கத்துக்கு பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அப்படியே ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.